News ஃபர்ஸ்டின் ஆசிரியர் தலையங்கம் அடுத்து.
எதிர்பார்ப்பு நோக்கமில்லாத போது மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்கின்றனர். வேறு விதத்தில் கூறினால் மனிதர்களை வாழ்க்கை வழி நடத்துகின்றது. நாட்டில் நடமாடும் போதும் மக்களுடன் உரையாடும் போதும் நோக்கம் இல்லாத, நிலையான எதிர்பார்ப்பு இல்லாத அன்றாட உணவை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கும் வாழ்க்கை முறையையே காண முடிகின்றது. விவசாயிகள் பயிற்சிகையில் இருந்து விடுபட்டு வருகின்றனர். இல்லாவிடின் மாற்று வழி இன்மையினால் விவசாயத்தில் ஈடுபடுகின்றனர். அலுவலக ஊழியர்கள் தொழிலுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தினால் அலுவலகத்திற்கு செல்கின்றனர். வர்த்தகர்கள் எதிர்காலம் தொடர்பான உறுதியான மதிப்பீடு இன்றி தவிக்கின்றனர். வேண்டா வெறுப்புடன் வர்த்தகம் செய்கின்றனர். நாடு முழுவதும் எதிர்பார்ப்பு சிதறடிக்கப்பட்ட நிலை காணப்படுகின்றது. பெருந்தெருக்களை அழகுபடுத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த பூச்செடிகள் கவனிப்பாரற்று காணப்படுகின்றன. உடைந்த பூச்சாடிகளின் சிதைவுகளை அப்புறப்படுத்துவதற்கு எவரும் முன்வராத அதேவேளை அதற்கான ஏற்பாடுகளையும் காண முடியவில்லை. இத்தகைய நிலையை காணும் போது கவலையும் வெறுப்பும் ஏற்படுமே ஒழிய ஆட்சி தொடர்பில் எதிர்பார்ப்போ மதிப்போ ஏற்படாது. இத்தகைய சிறு விடயத்தை கூட நிறைவேற்ற வேண்டிய தேவை எவருக்கும் இல்லை. பணத்தை செலவிட்டு நடப்பட்ட பூச்செடிகள் இன்று வாடி கிடக்கின்றன. அநேகமான பூச்செடிகள் கருகி போகும் நிலையை எட்டியுள்ளன. உயிருக்கு போராடும் பூச்செடிகளுக்கு ஒரு துளி நீரை தெளிப்பதற்கு கூட நடைமுறையில்லை. உடைந்து தொங்கும் மின் கம்பிகளுக்கும் நாட்டில் பஞ்சமில்லை. சில மின்கம்பங்களில் மின் குமிழ்கள் ஒளிர்வதில்லை. பகுதியளவில் சரிந்த மின் கம்பங்கள் அபாய நிலையை தோற்றுவித்துள்ளன. இவை முறையாக பராமரிக்கப்படாமைக்கு என்ன காரணம்? மக்கள் மாத்திரமன்றி அனைத்து துறைகள் சார்ந்த செயற்பாட்டாளர்களும் அதிகாரிகளும் ஆட்சி தொடர்பில் நம்பிக்கை இழந்தவர்களாக உள்ளனர். தெளிவான எதிர்பார்ப்போ நோக்கமோ கிடையாது. இந்த நிலைக்கு ஆட்சியாளர்களே வித்திட்டுள்ளனர். இல்லாவிடின் அதற்கான சூழலை ஆட்சியாளர்களே உருவாக்குகின்றனர். திருடர்களுக்கு தண்டனை இல்லை. திருடர்கள் ஊழலில் ஈடுபடுவோருடன் ஒப்பந்தம் செய்கின்றனர். இதனை மக்கள் வெளிப்படையாக காண முடிகின்றது. மக்களின் சொத்து தினமும் சூறையாடப்படுகின்றது. அது தடுக்கப்படவில்லை. திருடர்கள், கொலைகாரர்கள், கடத்தல்காரர்கள், ஊழலில் ஈடுபட்டவர்கள் சிறைச்சாலைகளில் அடைக்கப்படுகின்ற போது அவர்கள் சிறை கூடத்திற்கு பதிலாக வைத்தியசாலைகளில் தண்டனை காலத்தை அனுபவிக்கின்றனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்ற ஒரு சில சந்தேக நபர்களின் நோய்களாக உயரத்திற்கு அமைவான எடை இல்லாமை, விதைகளில் ஏற்படுகின்ற வலி என்பன காணப்படுகின்றன. இல்லாவிட்டால் உயர் இரத்த அழுத்தம் அல்லது நீரிழிவு. இவர்கள் சிறைச்சாலையில் வைக்கப்படுவதற்கு காரணமான குற்றம் இழைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் உயரத்திற்கு அமைவான எடை இருந்ததா, விதைகளில் வலி இருக்கவில்லையா? உயர் இரத்த அழுத்தம் அல்லது நீரிழிவு நோய் இருக்கவில்லையா? எவர் அறியாவிட்டாலும் மக்கள் இதனை நன்கு அறிவர். திருடர்கள், ஊழலில் ஈடுபட்டவர்கள், நாசகார செயலில் ஈடுபட்டவர்கள் என சில மாதங்களுக்கு முன்னர் விமர்சிக்கப்பட்டவர்களுடன் நட்பு பாராட்டுகின்றனர். நண்பர்கள் எவ்வளவு திருடினாலும் தண்டனை அல்லது விசாரணை கிடையாது. 2 கடவுச்சீட்டுகள், 2 பிறப்பத்தாட்சி பத்திரங்கள் இருப்பவர்கள் கூட இன்னமும் மக்களை ஏளனம் செய்கின்றனர். சட்டம் இருந்தால் மட்டுமே போதாது, அது நியாயமான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுவதை மக்கள் காண வேண்டும். மக்கள் அதனை உணர வேண்டும். மக்களிடம் காணப்படுகின்ற சிதறிய எதிர்பார்ப்புகள், நிலையற்ற தன்மை மற்றும் நம்பிக்கையின்மையை உடனடியாக சீர் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது. இல்லாவிடின் புதிய திட்டம், புதிய முறைமை, புதிய சக்தி மக்கள் மத்தியிலிருந்து விரைவில் உருவாகலாம்.